நாகை மாவட்டத்தில் கொரோனாவை கட்டுப்படுத்த வீடு வீடாக சென்று கணக்கெடுக்கும் பணி துவங்கியது. 7 லட்சம் பேருக்கு வீடு வீடாக மருத்துவ பரிசோதனை. நாகை மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் தீவிரமாக பரவி வருகிறது. இதனை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வீடு வீடாக சென்று கொரோனா அறிகுறி அல்லது காய்ச்சல் உள்ளதா என பரிசோதிக்கும் பணி துவங்கப்பட்டது. நாகையை அடுத்த அக்கரைப்பேட்டையில் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் பிரசாத் இப்பணியை துவக்கி வைத்தார். சுகாதார ஆய்வாளர், சத்துணவு பணியாளர், அங்கன்வாடி ஊழியர்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்டோர் அடங்கிய குழு மாவட்டத்தில் உள்ள 2 லட்சம் வீடுகளுக்கும் வீடு வீடாக நேரடியாக சென்று மருத்துவ பரிசோதனையை மேற்கொள்ள உள்ளனர். மாவட்டத்தில் 7 லட்சம் பேருக்கு மருத்துவ பரிசோதனை செய்ய திட்டமிட்டு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் நாகை மாவட்டத்தில் கொரோனா கட்டுக்குள் கொண்டுவரப்படும் எனவும் கூடுதல் ஆட்சியர் பிரசாத் தெரிவித்தார்.
க்ளோஸ்.
போய் ஆஃபீஸில் போய் என்னென்னு எல்லாம்
அவங்க தான் அந்த வீட்டுக்காரவங்க.
நல்லா பேசுவீங்களா? சொல்லு. 98 இந்த குறி.
18 வயசு.